ஒரு சில பாட்டெல்லாம் லிரிக்ஸ் கேட்கும் பொழுது அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி புல்லரிச்சு போகும். என்ன அது ஒரு கவிதைத்தனத்தோட இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டு ஆரம்பிக்கிறது வந்து இறைவன் திருத்தலத்தில் அப்படின்னு. இது ஒரு பழைய சாங் இது. அது ஸ்டான்ஸா எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். மலராய் இன்று மலர்ந்தேன் உந்தன் பாதத்தில் துலங்கவே, மெழுகாய் நின்று எரிந்தேன் உந்தன் உறவில் உருகவே, இணைவேன் உன்னில் உறைவேன் என்னை பலியாய் ஏற்றிடுவாய். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. மலராய் இன்று மலர்ந்தேன் உந்தன் பாதத்தில் துலங்கவே, மெழுகாய் நின்று எரிந்தேன் உந்தன் உறவில் உருகவே, இணைவே உன்னில் உறைவே என்னை பலியாய் ஏற்றிடுவாய். இறைவன் திருத்தலத்தில் அவர் அன்பில் வளரவே, அளித்தேன் என்னை முழுதும் புது வாழ்வு மலரவே. அவ்வளோ ஒரு அருமையான பாட்டு இது. ஜெயச்சந்திரன் சார் பாடியிருப்பார் இது. அவர் வாய்ஸுக்கு அப்படியே டாப்பு டக்கராக இருக்கும். முடிஞ்சால் கேட்டு பாருங்கள்.